ஒரு மனிதனுடைய மாம்சம் இருக்கும் வரைக்கும் அவனுக்கு வலிகள் இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஆத்துமா இருக்கும் வரைக்கும் அதற்கு துக்கம் உண்டு என்று சொல்லுகிறார். அதாவது கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை மிகவும் தொடக்கூடியதாய் இருக்கிறது. மனிதனுடைய சரீரம் இருக்கும் வரைக்கும் அதற்கு வலிகள் உண்டு. எப்பொழுதும் ஏதோ ஒரு வலி வரலாம், வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அதே போல ஒரு மனிதனுடைய ஆத்துமா இந்த பூமியில் இருக்கும் வரைக்கும் அதற்கு நோவும், அதாவது துக்கமும் உண்டாயிருக்கிறது. அதற்கு துக்கம் இருக்கதான் செய்யும். ஏதோ ஒரு விதத்தில் வலிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏதோ ஒரு வலி, ஏதோ ஒரு துயரம், வேதனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 14ஆம் அதிகாரம். யோபு ஐயா பேசின வார்த்தைகள், நீதி நியாயங்களை குறித்து அவர் வெளிப்படுத்தின காரியங்களை நாம் தொடர்ந்து கவனித்து வருகிறோம். இந்த வேத பகுதியிலும் ஐயாவுடைய ஞானமான வார்த்தைகள், வாழ்க்கை தத்துவங்கள் அனைத்தும் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஞானத்தை அவர் வேதத்தில் பதித்து வைத்திருக்கிறார். யோபுவின் புஸ்தகத்தில் அதிகமான ஞானமான காரியங்கள் இருக்கிறது, வாழ்க்கை தத்துவங்கள் இருக்கிறது. இவைகளை பார்க்கும்போது, அதை நாம் பின்பற்றும் பொழுது, தெரிந்து வைத்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மிக சுலபமானதாக, பிரச்சனைகள் அற்றதாய் இருக்கும். எந்த சூழ்நிலையையும் நம்மால் சமாளித்துக் கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கை வெற்றியுள்ள வாழ்க்கையாக வாழ்வதற்கு தேவையான அநேக காரியங்கள் இந்த வேத பகுதிகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்திரீகளிடத்தில் பிறந்த மனிதன் வாழ்நாள் குறுகினவனாய் இருக்கிறான். ஒரு பெண்ணிடத்தில் பிறந்து குழந்தையாய் பிறந்து வளர்கிற மனுஷன் அவனுடைய வாழ்நாள் மிக குறுகியது. அவன் வாழ்க்கை சஞ்சலம் நிறைந்ததாய் இருக்கிறது. தாயின் வேதனையோடு ஒரு குழந்தை பிறக்கிறது. அதே போல அவனுடைய வாழ்நாள் முழுவதும் வேதனை நிறைந்ததாக தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அது நிரந்தரமற்றதாகவும் நீண்ட காலம் இல்லாததாகவும் இருக்கிறது. புல்லை போல பூத்து அவன் அறுப்புண்டு போகிறான். ஒரு புல்லின் காலம் போல மனிதனுடைய வாழ்க்கையின் வாழ்நாள் சீக்கிரமாய் முடிந்து போகிறது. பிறப்பதும் பின்பு விரைவில் மரிப்பதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டதாய் இருக்கிறது. மனிதன் பூவை போல பூத்து அறுப்புண்டு போகிறான். அதாவது பூ பூத்து மிக அழகானதாக செழிப்பானதாக தோன்றும். கொஞ்ச நேரத்தில் பார்க்கும் பொழுது அது மிகவும் அப்படியே வாடி மரித்து போகும். ஒரு நாளில் அது முடிந்து போகும். அது போல மனிதனுடைய வாழ்க்கையா இருக்கிறது. நிழலை போன்ற வாழ்க்கையா இருக்கிறது.
நிழலானது காலையில் நம்மேல் வெயில் படும் பொழுது நிழல் வரும், மாலை ஆகும்போது அது அப்படியே சாய்ந்து மறைந்து போகும். அதுபோல மனிதனுடைய வாழ்க்கையும் நிழலை போன்றது, அது நிரந்தரமற்றது. அதை உணர்ந்து வாழ்க்கையை வாழ வேண்டும். நாம் எப்பொழுது நிரந்தரமானவர்கள் என்ற எண்ணத்திலேயே பலர் உலக இச்சைகளினால் பாவம் செய்வதற்கு காரணம் அதிக பொருளாசை, பெண்ணாசை போன்ற காரியங்கள். நிரந்தரம் இல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிற நிலை. பூகம்பங்கள் வருகிறது, இயற்கை சீற்றங்கள் வருகிறது, பேரழிவுகள் வருகிறது, கொள்ளை நோய்கள் வருகிறது. இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டு அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் செய்து எதை சாதிக்கப் போகிறான் மனிதன்? இதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நீதியின்படி நியாயத்தின்படி வாழ்ந்து கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் கர்த்தருடைய ராஜ்யத்தில் போய் சேரும் பொழுது நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்கிற ஞானம் வேண்டும். நீதியின் பாதையில் வாழ பழக வேண்டும். அதையே நாம் வாஞ்சித்து ஓட வேண்டும். மனிதனுடைய நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. மாதங்களின் தொகை, மனிதனுடைய வாழ்நாளின் மாதங்களின் தொகை உம்மிடத்தில் இருக்கிறது. கர்த்தாவே, மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு கூலிக்காரனுடைய வாழ்க்கையைப் போல மிக சீக்கிரமாய் முடிந்து போகும். அதுபோல மனிதனுடைய வாழ்க்கை மிகவும் குறுகினதாக, அற்பமானதாக, நிரந்தரமற்றதாக, நிலையற்றதாக இருக்கிறது. ஒரு மரம் இருந்தாலும் அதற்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த மரம் வெட்டுண்டு கீழே விழுந்து போனாலும் அது தண்ணீர் பாய்ந்து மழை பெய்து தண்ணீர் அதன் மேல் பட்டால் அது மீண்டும் துளிர்க்கும். அதற்கு நம்பிக்கை உண்டு, மீண்டும் வாழ்வோம் என்ற நம்பிக்கை உண்டு. மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது? எந்த நம்பிக்கையும் கிடையாது. அவன் மரித்தால் மரித்ததுதான். வானமும் பூமியும் ஒழியும் வரைக்கும் அவன் அழிந்து போய் கிடப்பான், மீண்டும் வருவதில்லை. தண்ணீர் ஏரியிலிருந்து வந்து அது எல்லா இடத்திலும் பாய்ந்து அந்த மண்ணில் அது சுவர்ந்து போகிறது, ஊறி கீழே போய் விடுகிறது, அதன் வாழ்க்கை முடிந்து போகிறது. அதுபோல மனிதனுடைய வாழ்க்கையானது நிரந்தரமற்றதாய் இருக்கிறது. அதாவது ஒரு மழை பெய்யும் பொழுதோ ஏரியிலிருந்து வரும் தண்ணீரானாலும் அது பாய்ந்து வரும்போது வறண்ட மண்ணின் மேல் பாய்ந்து வருகிறது. வரும்பொழுது அந்த பூமியின் தண்ணீர் அந்த நீரை குடிக்கிறது. அது மேலே செல்ல செல்ல அந்த நீரை எல்லாம் உறிஞ்சி கடைசியில் அந்த நீர் எல்லா இடத்திலும் ஊறி போய் மண்ணில் நனைந்து அது இருக்கும் இடம் தெரியாமல் அப்படியே ஈரமண்ணாகி கடைசியில் அது ஊறி போய் விடுகிறது.
அதே போல மரமும், அந்த ஒரு மரம் வெட்டி கீழே விழுந்தாலும் அதன் வேரே அழிந்து போனாலும் அந்த கட்டை கீழே கிடந்தால் அதன் மேல் மழையோ தண்ணீரோ பட்டவுடன் அது மீண்டும் தன்னில் உள்ள ஜீவனை வைத்து துளிர்த்து மீண்டும் வருகிறது. அது மீண்டும் அதற்கு ஒரு நம்பிக்கை உண்டு. மரத்தை போல நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கை வாழ நம்மால் முடியாது. தண்ணீரை போல நாம் சுவர்ந்து போகிறோம். தண்ணீர் பாய்ந்து மண்ணில் ஊறி போவது போல மனிதனுடைய வாழ்க்கை மரணம் அடைந்தால் அவ்வளவுதான், அதற்கு பின்பு இல்லை. அவன் திரும்ப இந்த பூமியில் எழுவதில்லை. இதையே இந்த இடத்தில் யோபையா சொல்லுகிறார். ஒரு மரத்திற்கு இருக்கும் நம்பிக்கை கூட மனிதனுக்கு இல்லையே. இப்படிப்பட்ட மனித வாழ்க்கையில் நீர் இப்படிப்பட்டவனை நீர் இவ்வளவு கஷ்டப்படுத்தலாமா என்ற நிலையில் அவர் போதிக்கிறார். இப்படியாக நமக்கு போதிக்கிறார் ஐயா. இறந்து போன மனிதன் வானங்கள் ஒழிந்து போகும் அளவும் அவன் மீண்டும் எழுந்திருப்பதில்லை. அந்த நம்பிக்கை அவனுக்கு இல்லை, அவனால் எழுந்திருக்க முடியாது என்று சொல்லுகிறார். நீர் என்னை பாதாளத்தில் ஒளித்து வைத்து என்னை மீண்டும் எழும்ப பண்ணினால் நலமாயிருக்கும். நான் மீண்டும் வந்து உம்மிடத்தில் பேசுவேன் என்று சொல்லுகிறார். அந்த துன்பங்கள் முடியும் வரைக்கும் என்னை ஒளித்து வைத்து விட்டால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். மனிதன் செத்த பின் மீண்டும் பிழைப்பானா? அது ஒரு கேள்வியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அவன் பிழைக்க முடியுமா? என் வாழ்க்கையில் மாறுதல் எப்பொழுது வரும் என்று, என் குறிக்கப்பட்ட இந்த பாடுகளின் நாட்கள் எப்பொழுது முடியும் என்று காத்திருக்கிறேன். அதை பார்த்து பார்த்து பூத்து போகிறேன். என் வாழ்க்கையில் எப்பொழுது மாற்றம் வரும் என்று புலம்புகிறார். என்னை கூப்பிடும், அப்பொழுது நான் உமக்கு மறு உத்தரவு தருவேன். கர்த்தாவே என்னை கூப்பிடும் என்று சொல்லுகிறார். இயேசுப்பா, நான் உம்மிடத்தில் பேச வேண்டும் என்று கேட்கிறார். என்னை கூப்பிடும், நான் உமக்கு பதில் தருவேன். உம்முடைய கைகளின் கிரியைகளாகிய என்மேல் கிருபையாயிரும். உம்முடைய கரங்களால் படைக்கப்பட்ட என்மேல் சற்று கிருபையாயிரும். என்னை நோக்கி பாரும், என்னோடு பேசும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். இப்பொழுது என் நடைகளை எண்ணுகிறீர், நான் நடப்பதை எண்ணுகிறீர். என் பாவங்களை எல்லாம் ஒரு கட்டாக கட்டி அந்த பாவக்கட்டை நீர் சேர்த்து வைத்து பதில் தந்து கொண்டிருக்கிறீர். மலைகள் கூட கரைந்து போகும், தண்ணீர்கள் கூட ஓடி உருவழிந்து போகும். மனிதன் வைத்திருக்கிற நம்பிக்கையை நீர் அழிய பண்ணுகிறீர். மனிதன் கொண்டிருக்கிற நம்பிக்கையை நீர் அழிக்கிறீர், நாங்கள் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறார். என் பாவங்களை எல்லாம் நீர் நினைத்து நினைத்து எனக்கு தண்டித்தால் நான் எங்கே போவேன், என்னை மன்னியும் என்று அவர் மன்னிப்பையையும் கர்த்தருடைய கிருபையையுமே வாஞ்சிக்கிறார். அவர் தன் நீதி விளங்க வேண்டும், நான் நீதிமான் என்று எந்த இடத்திலும் அவர் சொல்லவில்லை. கர்த்தரை குற்றப்படுத்தவும் இல்லை. ஏனென்றால் ஐயா தன்னை நீதிமான் என்று நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று, அது உண்மைதான், அவர் ஒன்றும் செய்யவில்லை. அப்படி செய்யவில்லை என்று சொல்லி இருந்தால் கர்த்தரை குற்றச்சாட்டாக்க, அதாவது கர்த்தரை குற்றவாளியாக்குவது போலாகும். கர்த்தர் ஒரு தவறும் செய்யாத மனிதனை அவர் தண்டித்தார் என்று சொல்வது போலாகும். அதனால் அவர் அந்த வார்த்தையை அவர் சொல்லவில்லை. மனிதனை நீர் பெலனாய் நெருக்குவதினால் அவனால் தாங்க முடியாமல் போகிறது, அவன் இறந்து போகிறான். அவன் இறந்த பின்பு தன் பிள்ளைகள் வேதனைப்பட்டாலும் தன் பிள்ளைகள் கஷ்டப்பட்டாலும் அது அவனுக்கு தெரிவதில்லை. அவன் இறந்து போய்விடுகிறான். தன் பிள்ளைகளின் நிலையை குறித்து அவன் யோசிக்க அவனால் முடியாது. அவர்களுக்கு உதவி செய்யவோ எதுவும் செய்யவோ அவனால் முடியாது. அவன் பிள்ளைகள் கனமடைந்து உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அது அவனுக்கு தெரிவதில்லை. அந்த பிள்ளைகள் தாழ்ந்து போனால் அதை அவன் உணரப்போவதில்லை. ஒரு மனிதனுடைய மாம்சம் இருக்கும் வரைக்கும் அவனுக்கு வலிகள் இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஆத்துமா இருக்கும் வரைக்கும் அதற்கு துக்கம் உண்டு என்று சொல்லுகிறார். அதாவது கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை மிகவும் தொடக்கூடியதாய் இருக்கிறது. மனிதனுடைய சரீரம் இருக்கும் வரைக்கும் அதற்கு வலிகள் உண்டு. எப்பொழுதும் ஏதோ ஒரு வலி வரலாம், வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அதே போல ஒரு மனிதனுடைய ஆத்துமா இந்த பூமியில் இருக்கும் வரைக்கும் அதற்கு நோவும், அதாவது துக்கமும் உண்டாயிருக்கிறது. அதற்கு துக்கம் இருக்கதான் செய்யும். ஏதோ ஒரு விதத்தில் வலிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏதோ ஒரு வலி, ஏதோ ஒரு துயரம், வேதனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரே வழி, இவ்வுலகத்தில் நாம் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய ராஜ்யத்தில் மட்டுமே முழு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மட்டும் அனுபவித்து வாழ முடியும். இவ்வுலக வாழ்க்கை ஒன்றும் இல்லை, இதில் நாம் பெரிதாய் நினைப்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற உண்மையை புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஞானம் யோபுவின் புஸ்தகத்தில் இருக்கிறது. இங்கிருக்கும் வரை இருக்கிற இவ்வுலக இன்பங்கள் எல்லாமே மாயையானது, நிரந்தரமற்றது, பொய்யானது. பல விஷயங்கள் பொய்யானதுதான். இன்று நாம் படிக்கும் பொழுது மிகப்பெரிய படிப்பு படிக்க வேண்டும் என்று சிறு பிள்ளைகள் ஆசைப்பட்டு செய்வோம். ஆனால் படித்து முடித்தவுடன் அது ஒரு பெரிய விஷயமாய் தோன்றாது. ஏனோ சரி இவ்வளவுதானா என்று தோன்றும். அதன் செயல்கள் நமக்கு வலிகளை, பல வலிகளையும் நமக்கு கொடுக்கும். வேலைக்கு செல்லும் வரைக்கும் வேலை பார்த்து நல்லபடியாக ஒரு வேலைக்கு செல்லும் பொழுது அந்த வேலை கிடைக்கும் வரைக்கும் மிகவும் ஆவலோடு இருப்போம். வேலை செய்யும் பொழுதுதான் அதன் வலி புரியும். அதே போல திருமண காரியங்கள், திருமணம் செய்யும் வரைக்கும் அது ஆர்வமாய் இருக்கும். திருமணமான பின் அதன் பாரம் நமக்கு வலிக்கும்.
பிள்ளை பேரும் அப்படிதான். பிள்ளைகள் மேல் ஆசைப்படுவோம். பெற்றெடுத்து வளர்க்கும் போது அந்த பிள்ளைகள் நம்மை காயப்படுத்தும் போது அதன் வலியை பார்க்கும்போது ஏன் தான் பிள்ளையை பெற்றோமோ என்று தோன்றும். இவ்வுலகத்தில் எல்லா காரியங்களும் சபிக்கப்பட்டிருக்கிறது, சாபத்தினால் நிறைந்திருக்கிறது. அதில் முழு அன்போ முழு சந்தோஷமோ எதிலும் இல்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். வெளி தோற்றத்தில் தான் இன்பமாய் தோன்றுகிறதே தவிர உண்மையான சந்தோஷம் என்பது கர்த்தருடைய சமூகத்தில் மட்டுமே, கர்த்தருடைய ராஜ்யத்தில் மட்டுமே. நாம் ஜெபிக்கும் போது இருக்கிற சந்தோஷமும் சமாதானமும் இந்த உலக காரியங்களில் எதிலுமே நமக்கு இருக்காது. இது சத்தியமான உண்மை. யோசித்து பார்த்தால், சரியாக கவனித்தால் புரியும். இவ்வுலக இன்பங்கள் மாயை, நிரந்தரமற்றவை. கொஞ்ச காலம் கூட அது உண்மையா இருப்பதில்லை. அது மிகவும் வேதனை உள்ளது. இதை புரிந்து கொள்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.